நமஸ்காரம், வணக்கம். என்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோயில் திருவெள்ளறை. திருச்சியிலிருந்து துறையூர் செல்லும் வழியில் மணச்சநல்லூர் தாண்டினா போல திருச்சியிலேருந்து 20 கிலோமீட்டர். ஸோ கண்டிப்பாக திருச்சிக்கு போகிறவங்க கண்டிப்பாக இந்த திருக்கோயில் கோட்டை மாதிரி அமைத்திருக்கிறாங்க. பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம், வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கண்டிப்பாக போய் பாருங்கள். எவ்வளோ தான் கேப்சர் பண்ணாலும் அந்த பிரம்மாண்டத்தை நம்ம உணர முடியாது. அங்கே போனால் தான் உணர முடியும். அவ்வளவு சிறப்பாக இருக்கிற ஒரு கோயில். இதுவரைக்கும் நாம் சென்ற கோயில்களில் இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கோட்டையாகவே கட்டியிருக்கிறாங்க. யார் கட்டினாங்க அப்படின்னா மன்னன் சிபி அவங்களே இந்த திருக்கோயிலை கட்டியிருக்கிறாங்க அப்படின்றது 2000 வருடத்துக்கு முன்னால் பழமையான திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அதிவிசேஷமான திருக்கோயில். வாங்க தரிசிக்கலாம். இத்திருக்கோயிலின் இன்னொரு புகழ்பெற்ற விசேஷம் என்ன அப்படின்னா ஸ்வஸ்திக் குளம் என்ற சக்கர குளத்தின் சிறப்பு. ஒரு துறையில் குளிப்பவர்களை இன்னொரு துறையில் குளிப்பவர்கள் பார்க்க முடியாது என்பது. ஸ்வஸ்திக் வடிவிலான 4 புறத்திலும் 52 படிகள் உள்ளன. இக்குளத்தினை 4 மூலைக்கேணி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வெட்டுகளில் மாற்பிடுகு பெருங்கிணறு என்றும் அமைக்கப்பட்டுள்ளது. பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதை ஆர்கியலாஜிக்கல் சர்வே சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருத்தம் என்னென்னா பக்கத்தில் போய் பார்க்க முடியலை அப்படின்னு. ஏன்னா ஃபுல்லாக கேட் போட்டாங்க, கிரில் கேட்டு. ஸோ உள்ளே பக்கத்தில் போயிட்டா அதெல்லாம் கேப்சர் பண்ண முடியலைன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இதை சிறப்பாக பராமரிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ அந்த வருத்தம் காணாமல் போயிடுது. ஏன்னா பராமரிப்பு ரொம்ப முக்கியம். நமது முன்னோர்கள் 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின திருக்கோயில்களை நாம் பத்திரமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு போகணும். நம்ம இஷ்டத்துக்கு அதை விட்டுட்டோம்னா சமூக விரோதிகளும் சரி, இதன் மேல் ஸ்ரத்தை இல்லாதவங்க அதில் வந்து ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டு போயிடுறாங்க. கோவிலுக்கு சைடு என்ட்ரன்ஸ் தான் இப்போ அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா ராஜகோபுரம் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறதுனால சைடு என்ட்ரன்ஸில் நுழைஞ்சோடனே மார்க்கண்டேய ரிஷியும் தாயாரும் தவம் இருந்த இடம் குகை அப்படின்னு ஒரு வழி காமிச்சு நம்ம அந்த வழியில் தான் போயிட்டுருக்குறோம். ரெண்டு பக்கமும் நம்ம போயிட்டுருக்கிற அந்த படிகள் நிறைந்த அந்த பாதையில் ரெண்டு பக்கம், இடது வலது ரெண்டு பக்கமுமே நந்தவனம். நந்தவனம் அப்படின்னு சொல்கிறது நமக்கு ஒரு காடே அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோக்கு பிரம்மாண்டமாக இருக்குது நந்தவனம். அந்த கோட்டை, அந்த மரங்கள் எல்லாமே அவ்வளோ அதி அற்புதமாக இருந்தது. அது பக்கத்துலேயே அங்கேயும் ஒரு கிணறு, ஒரு தீர்த்த குளம் இப்போ புனரமைத்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடிந்தது.
நந்தவனம் அப்படின்னா நிஜமாவே நந்தவனம், நிஜமாவே காடு மாதிரி மயில்கள் எல்லாம் நிறைய இருந்தது. மயில்கள், கிளிகள் எல்லாம் கோபுர மதில்களில் வீடு கட்டி கிளிகள் எப்போ பார்த்தாலும் அந்த கிளிகளின் சத்தம் தான் இருந்தது. அதே மாதிரி மயிலையும் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இப்போ நாம் அந்த குகையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். தாயாரும் மார்க்கண்டேய ரிஷியும் இந்த குகையில் தவம் இருந்தாங்க பெருமாளை நினைத்து அப்படின்னு ஐதீகம். இந்த சிங்கம் ரீசண்டாக பண்ணினதாக தோன்றியது. எப்படி இருந்தாலும் நமது கோயில்களை நாம் காப்பாற்ற வேண்டும். இதனின் புனிதத்தை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். முதல்ல எவ்வளவு புனிதம், இந்த மாதிரியான தேசங்கள், இந்த மாதிரியான திவ்ய தேசங்கள் வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது. பாரத தேசம் புண்ணிய பூமி அப்படின்னு சொல்கிறதுக்கே காரணம் ரிஷிகள் மகான்கள் எல்லாம் தவம் இருந்து இம்மண்ணை புனிதமாக்கி இருக்கிறார்கள். புனிதம் என்றால் காட்சி பெற்றிருக்கிறார்கள். இறைவன், இறை காட்சி, இறைவன் இருக்கிறாரா இறைவன் இருக்கிறாரா அப்படின்னு இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிறோம். தவம் இருந்து பார்த்தவர்கள் ரிஷிகளும் மகான்களும். அவங்க நமக்கு வழி காமிச்சிருக்காங்க, தவம் இருந்தால் இறைவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடங்கள் தான் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்று. அதாவது ஆழ்வார்கள் வந்து பாடியிருக்கிறாங்க, பாசுரங்கள் பாடியிருக்கிறாங்க. அப்படியே நாம் அந்த நந்தவனம் உள்பிரகாரத்தை சுற்றிட்டு வரும்போது அற்புதமான ஒரு மண்டபம் இருந்தது. இந்த மண்டபத்தின் விசேஷம் என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். இத்தலத்து பெருமாளை பெரியாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் 24 பாசுரங்களில் பாடி பெருமை சேர்த்துள்ளார்கள். கூட நிகமாந்த மகாதேசிகரும் மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்த தலமும் கூட இந்த பெருமாள், இந்த திருக்கோயில். ஸ்ரீ ராமானுஜரின் சீடரான எங்களாழ்வார் பிறந்த தலமும் திருவெள்ளறையே. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த நந்தவனத்துக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய திருக்குளத்து திருப்பணி மணவாள மாமுனிகள் சன்னதி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய மயில்கள் நிறைந்த நிஜமான வனம், நந்தவனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நந்தவனமா மயில் வனமான்னு தெரியல, அவ்வளோவுக்கு நிறைய இருந்தது. ஸோ இப்போ நாம் பார்க்குறது ராஜகோபுர திருப்பணி. சிறப்பாக அடியார்கள் ஆட்சியாளர்கள் இதை முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யார் பண்ணுறாங்கன்னு தெரியல, யார் பண்ணினால் என்ன, கண்டிப்பாக ஒரு சிறந்த ஒரு திருப்பணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதை பார்க்குறப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. பார்க்குறப்பவே அதுக்கு பக்கத்திலேயே ஒரு தீர்த்தம், ஒரு கிணறு இருந்தது. அதையும் காட்சிப்படுத்துகிறேன். திருமகள் தங்கி இருந்த பூங்கிணறு, திவ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், குசஹஸ்தி தீர்த்தம், சந்திர புஷ்கரணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம் என இத்தனை நிறைய தீர்த்தங்கள் கொண்ட இத்திருத்தலம் ரொம்ப அதி அற்புதமாக இருக்குது. கண்டிப்பாக சென்று இறைவனை பெருமாளை தரிசனம் பண்ண வேண்டும்.
இத்தலம் மிகவும் தொன்மையான தலங்களில் ஒன்றாகும். திருவரங்கத்திற்கும் பழமையானது என்பதாலேயே ஆதி வெள்ளறை என்றும் அழைக்கப்படுகிறது. வெண்மையான பாறையினால் ஆன மலை என பொருள்பட வெள்ளறை எனப்படுகிறது. திரு என்பது உயர்வை குறிக்குமானால் திருவெள்ளறை என்று அழைக்கப்படுகிறது. வெண்மை நிறைந்த பாறையின் மேலே இருக்கிறதுனால இந்த பெயர் திருவெள்ளறை அப்படின்னு சொல்லிட்டு. பாவங்கள் செய்த ஆன்மா என்றாலும் பரம்பொருளின் கருணையால் இறுதி வாய்ப்பாக ஒரு கேள்வி கேட்கப்படுமா? பூலோக வைகுந்தமாம் திருவெள்ளறையின் திருக்கோபுரத்தை தொலைவிலாவது தரிசித்த புண்ணியம் உமக்குண்டா அப்படின்னு. ஆம் என்று அந்த ஆன்மா கூறினால் அந்த ஆன்மா உடனே வைகுந்தத்தில் அனுமதிக்கப்படுமாம். கேட்குறப்பவே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஊடகங்கள் மூலமாக சொல்லி நமது திருக்கோயில்களின் பெருமைகளை அனைவருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். இத்திருக்கோயிலின் ஸ்தல விருட்சம் வில்வ மரம். அதனுடைய கோபுரமும் கட்டி கொண்டிருக்கிற இந்த காட்சியை பார்க்குறப்பவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அனைவரும் தரிசிப்பதற்காக காணொளி மூலமாக பகிர்ந்து கொள்கிறேன். நான் இதை பற்றி பேசினாலே பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு. இதன் சிறப்பு நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரை சொன்னாலோ முக்தியை அளிக்கும் திருவெள்ளறை திருக்கோயில் திருவரங்கத்துக்கு இணையான பெருமை கொண்டது என்பார்கள் பெரியோர்கள். சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் இது நான்காவது திருத்தலம். திருமகள் கஷேத்திரம், ஸ்வேதகிரி, நீலிகா வனம், வராகபுரி, உத்தம கஷேத்திரம், ஹிதக்ஷேத்திரம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது திருவெள்ளறை. சிபி மன்னன் காலத்தில் திருமாலோடு 3700 வைஷ்ணவ பெரியோர்கள் வாழ்ந்த தலம் இது. அவ்வளவு சிறப்புகள் கொண்ட இத்திருத்தலம் பிரம்மாண்ட அதி அற்புதமான திருத்தலம். வாங்க. 2000 ஆண்டுகளை கடந்த ஆலயத்தில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்து கல்வெட்டு தொடங்கி, அதாவது 805ஆம் ஆண்டு கல்வெட்டு தொடங்கி விஜயநகர அரசர்கள் காலத்து கல்வெட்டுகள் வரை இந்த ஆலயத்தின் பெருமைகளை கூறுகின்றன. வரலாற்று பெருமைகளும் புராண மகிமைகளை கொண்ட இந்த திருவெள்ளறை திருத்தலம் திருமகளின் பரிபூர்ண கடாட்சத்தை கொண்டுள்ளது. அதேபோல் கருணைக்கடலான செந்தாமரை கண்ணனாம் புண்டரீக காட்சப் பெருமானின் அருளையும் கொண்டுள்ளது. கண்டிப்பாக வாய்ப்புள்ளவர்கள் இத்திருத்தலத்தை சென்று பெருமாளை தரிசனம் பண்ணுங்கள். மூலவர் பெயர் புண்டரீகாட்சன், உற்சவர் பங்கையச்செல்வி, அம்மன் தாயார் பெயர் செண்பகவல்லி. புண்டரீகன் என்ற யோகி திருவெள்ளறையில் ஒரு நந்தவனம் அமைத்து அதில் வளர்ந்த துளசியால் பெருமாளையும் தாயாரையும் பூஜித்து வந்தார். இதில் மகிழ்ந்த பெருமாள் இவருக்கு தரிசனம் கொடுத்தார். இதனாலேயே இங்குள்ள பெருமாள் புண்டரீகாட்ச பெருமாள் ஆனார் அப்படின்ற ஒரு செய்தி. தாயார் சன்னதிக்கு எதிர்த்தா போல இருக்கிற மண்டபத்தில் பெரியாழ்வாருக்கு அதி அற்புதமாக ஒரு சிலை, அதே போல் எங்களாழ்வான் ஸ்ரீ ராமானுஜரின் சீடர் அவருக்கும் ஒரு சிலை, திருமங்கை ஆழ்வாரும் பெரியாழ்வாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாங்க இங்கே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாயார் சன்னதிக்கு உள்ள நுழையிற மண்டபம். தாயார் பங்கைய செல்வி என்கிற பங்கஜ வள்ளி தாயார். இந்த ஊரில் தாயாருக்கு ஆதிபத்தியம், அதாவது செங்கோல் ஆட்சி தாயாருக்குத்தான். புண்டரீகாக்ஷன் செந்தாமரை கண்ணன் நின்ற திருக்கோலம் இந்த திருத்தலத்தில். கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலம், சக்கரம் பிரயோக சக்கரம். இப்போ நாம் நுழைஞ்சிட்டு இருக்கிறோம். அதி அற்புதமான இந்த நுழைவாயில் நன்றாக தரிசனம் பண்ணிக்கொள்ளுங்கள். மூலஸ்தானத்தில் மூலவர் பெருமாளை தவிர 7 மூலவர்கள் உள்ளனர். மேலே பெருமாளின் வலது பக்கம் சூரியனும் இடது பக்கம் சந்திரனும் பெருமாளுக்கு சாமரம் வீசிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே பெருமாளின் வலது பக்கம் கருட பகவானும் இடது பக்கம் ஆதிசேஷனும் மனித ரூபத்தில் நின்று கொண்டு பெருமாளை சேவித்தபடி நிற்கின்றனர். கீழே அமர்ந்தபடி பெருமாளின் வலது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி மோட்சத்திற்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இடது பக்கம் பூமாதேவி தாயார் உலக நன்மைக்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு நடுவில் மூலவர் பெருமாள் பெரிய உருவத்துடன் இருக்கிறார். அவருக்கு கீழே ஒரே சிம்மாசனத்தில் உற்சவர் செந்தாமரை கண்ணனும் பங்கஜவல்லி தாயாரும் உள்ளனர். எங்கும் இல்லாத வகையில் இக்கோயிலில் உத்தராயண வாசல் என்றும் தட்சிணாயன வாசல் என்றும் 2 வாசல்கள் உள்ளன. ஏன் அப்படின்னா தை முதல் ஆனி வரை உத்தராயண வாசல் வழியாகவும் ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் கோயிலில் பெருமானை தரிசிக்க செல்ல வேண்டும். எவ்வளோ சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லா அடியார்களுக்கும் பக்தர் கோடிகளுக்கும் நாம் தெரிவிக்க வேண்டும் ஒவ்வொரு கோயிலுடைய சிறப்புகளை. அப்போ தானே அந்த கோவிலை தரிசிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வர ஆரம்பிக்கும். இங்குள்ள பெருமாளை தரிசிக்க 18 படிகளை கடக்க வேண்டும். இவை கீதையின் 18 அத்தியாயங்களை குறிக்கிறது. அடுத்த கோபுர வாயிலில் 4 படிகள் உள்ளது. இவை 4 வேதங்களை குறிக்கிறது. அதன் பின் பலிபீடத்தை வணங்கி 5 படிகளை கடக்க வேண்டும். இவை பஞ்சபூதங்களை குறிக்கிறது. பிறகு சுவாமியை தரிசிக்க 2 வழிகள் உள்ளது. முதல் வழி தட்சிணாயனம், ஆடி முதல் மார்கழி வரை திறந்திருக்கும். இரண்டாவது வழி உத்தராயணம், தை முதல் ஆனி வரை திறந்திருக்கும். இங்கு பலிபீடமே மிகவும் சிறப்பு. பலிபீடத்தின் முன் தங்கள் கோரிக்கை நிறைவேற வேண்டிக் கொண்டு நிறைவேறிய பின் பலிபீட திருமஞ்சனம் செய்து பொங்கல் படையல் செய்து பிரார்த்தனையை நிறைவேற்றுவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி பெருமாளுக்கு அமுது செய்த பொங்கலை சாப்பிட்டால் புத்திர பாக்கியம் நிச்சயம் என்பது ஐதீகம். இத்தல பெருமாள் கிழக்கு பார்த்து நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். இவர் மேல் உள்ள விமானம் விமலா கிருத விமானம் எனப்படும். இவரை கருடன், சிபி, மார்க்கண்டேயர், பிரம்மா, சிவன் ஆகியோர் தரிசனம் செய்துள்ளனர். இவ்வளவு சிறப்புகள் உடைய இந்த பெருமாளையும் திருக்கோயிலையும் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். தேசத்திலும் உலகத்திலும் உள்ள அடியார்கள் என்றாவது ஒரு நாள் இத்திருக்கோயிலை தரிசனம் செய்ய முயற்சியுங்கள்.
ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், ஆதிசேஷன், குபேரன் ஆகியோர் இன்றும் அன்றாடம் இங்குள்ள சுவாமியை வழிபடுவதா ஐதீகம். திருக்கோயிலில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஸ்ரீ ராமானுஜர் இங்கு வந்தபோது தாயாருக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை ராமானுஜருக்கு அளித்து பசி போக்கினாரா. அதனால் இன்றும் தாயாருக்கு அமுது செய்யப்பட்ட பிரசாதமே ராமானுஜருக்கு படைக்கப்படுகிறது. கல்வெட்டுகள் நிறைந்த இத்திருக்கோயில். அதை நடந்து நடந்து போய்கிட்டு இருக்கும் போதெல்லாம் மனசில் ஒரு சிந்தனை, இந்த கல்வெட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு எப்படி நாம் சொல்வது? ஒவ்வொரு ஊடகங்களும் ஒரு டைம் ஒதுக்கி ஒரு Sunday or Saturday or Friday ஏதாவது வாரத்தில் ஒரு நாள் நமது திருக்கோயில்களுக்கென்று ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இந்த கல்வெட்டு விஷயங்கள், கோவில்களின் விசேஷம் இதையெல்லாம் மக்களுக்கு சொன்னாங்கன்னா எவ்வளோ சிறப்பாக இருக்கும். மன்னர்கள் கட்டிய கோயிலின் சிறப்பில் கூட நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டாமா? அதுதானே ஊடகங்கள் செய்ய வேண்டிய முதற்பணி. பிரம்மாண்டங்களும் அதி அற்புதமான அதிர்வலைகளும் கொடுக்கும் இத்திருத்தலத்திற்கு தாங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள், சென்று பெருமாளை தரிசனம் செய்வதற்கு. இந்த காணொளியை பதிவிட்டதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பல கோவில்களுக்கு போயிருக்கிறோம், ஆனால் இந்த கோயிலை பதிவிடுறதுல ஏதோ அதிக மகிழ்ச்சி, பிரம்மாண்டத்தை ஏதோ கொஞ்சளவில் நாம் அடியார்களுக்கு கொடுத்தேன் அப்படின்றதுல. ஓம் நமோ நாராயணா.